ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் மகனுக்கு வந்து சின்னதுலேருந்தே இந்த மாதிரி கிருஷ்ணர் ஜெயந்தி அன்னைக்கு வந்து இந்த மாதிரி வேஷம் போடணுன்னு அவங்களுக்கு ஒரு ஆசை. ஆனால் எந்த வருஷமும் அது வந்து கரெக்டாக அமையலைங்க. இன்றைக்கி வந்து கண்டிப்பாக எனக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு கா காலையிலேருந்து அடம் பிடிச்சா. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாலாவது நம்ம வந்து ஆர்டர் பண்ணி அவனுக்கு என்னென்ன வேணுங்கிறதெல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கலாம். சரி, இப்போது ஒன்றுமே பண்ண முடியல காலையில். சரி, இருக்கிறத வச்சு ஏதாவது அவனை அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு கிருஷ்ணர் வேஷம் அவனுக்கு போட்டுடலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு மேக்கப் பண்ணாங்க. வெறும் இதை வந்து இந்த பொட்டெல்லாம் வந்து வெறும் குங்குமமும் அப்புறம் விபூதி வச்சு தான் இதெல்லாம் வந்து நான் அரேஞ்ச் பண்ணி போட்டேங்க. அப்புறம் வந்து அவன் வந்து கார்ட்போர்டெலாம் அவனே வந்து என்ன பண்ணியிருக்கான்னா ஒட்டியானம், அப்புறம் மேலே வந்து கிரீடம், காதுக்கு குண்டலம், இதெல்லாம் வந்து அவனே கட் பண்ணி அவனே செஞ்சுருக்கான். அவனுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ண சொல்லிவிட்டு இன்னைக்கு காலையில் தான் அவனுக்கு திடீர்னு ஒரு ஆசைங்க. பாருங்கள், இந்த மாதிரி கார்ட்போர்டில் கட் பண்ணி இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கான். சரி, அவனோட ஆசை எதுக்காக கெடுக்கணும்னு சொல்லிவிட்டு ஒரு சாரீ எடுத்து நான் அவனுக்கு வந்து கிருஷ்ணர் மா மாதிரி இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் பண்ணேங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து அவனுக்கு அந்த பொட்டெல்லாம் வந்து வெறும் நம்ம திருநூறு போடுறோம் இல்லைங்களா, அந்த திருநூறையும் அப்புறம் நான் குங்குமம், சாதாரண குங்குமம், இது ரெண்டு வச்சு தான் அதெல்லாம் பொட்டு பொட்டு வச்சேங்க. பாருங்கள், இந்த மாதிரியெல்லாம் அவனுக்கு நல்லா தான் இருக்குதுங்க. எங்களுக்கு பார்க்குறதுக்கு காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுங்கிற மாதிரி எங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குங்க. உங்களுக்கெல்லாம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் அவன் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரியெல்லாம் இது வரைக்கும் இந்த இந்த மாதிரியெல்லாம் வேஷம்லாம் அவனுக்கு போட்டது கிடையாதுங்க. அவனுக்கு ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவலுன்னா தான் அவனுக்கு வந்து உடம்புக்கு ஏதாவது ஆயிருங்க. அதே மாதிரி தான் அவன் பிறந்ததுலேருந்தேன். இந்த வருஷம் சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு தம்பியும் இருந்தா போல், அவன் ஃபஸ்ட்லேயே சொல்லியிருந்தால் நம்ம கடையில் போய் இதெல்லாம் வாங்கிட்டாவது வந்திருக்கலாம் அவனுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு அதெல்லாம். இப்போது ஒன்றுமே பண்ண முடியல. சரி, கிருஷ்ணர்னா கண்டிப்பாக எப்படி ஆனாலும் இந்த மாதிரி சாரியில் இந்த மாதிரி நம்ம பரதநாட்டிய டான்ஸ் ஆடுறவங்க எப்படி கட்டுறாங்களோ அந்த மாதிரி எனக்கு அந்த மாதிரி கட்ட தெரியுங்க. அந்த மாதிரி பண்ணேங்க. இந்த மேலே கிரீடெல்லாம் அவனே கட் பண்ணி பண்ணியிருக்கான். அவனோட ஆசையை எதுக்காக கெடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நாங்கள் ஒரு செட்டப் பண்ணோம். ஏன்னா கிருஷ்ணரே வீட்டுக்கு வந்து அவர் வந்து ஒரு பலகாரத்தை எடுத்துகிட்டு வந்து நம்மளுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி ஒரு செட்டப் பண்ணோங்க. வாசல்லேருந்து அப்படியே நடந்துட்டு வர்ற மாதிரியும், எங்கள் பூஜை ரூமுக்கு வந்து அதை எடுத்துகிட்டு வந்து அப்படியே வச்சுட்டு சாமி கும்பிட்ற மாதிரியும் நாங்கள் ஒரு செட்டப் பண்ணோங்க. இந்த செட்டப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்களோட ஒரு சின்ன ஒரு ஐடியா தாங்க. பாருங்கள், நாம் வந்து இப்போ அந்த பலகாரத்தை வந்து நம்ம அந்த பொரி உருண்டையும் கடலை உருண்டையும் தான் நம்ம கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும். அது நமக்கு எல்லாம் தெரியும். இவன் ஃபஸ்ட்லேயே சொல்லியிருந்தே ஏதாவது ஒரு நம்ம வந்து எங்களுக்கு அந்த பழக்கெல்லாம் கிடையாது, இருந்தாலும் இவனுக்காக ஏதாவது ஒரு பலகாரம் பண்ணியிருக்கலாம். இப்போ வந்து திடீர்னு இந்த மாதிரி எனக்கு கண்டிப்பாக வேஷம் போட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டானா, அதனால் எங்களால் கையும் ஓடல காலும் ஓடல, அதனால் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
பாருங்கள், உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து நாங்கள் வந்து நான் கிருஷ்ணருக்கு நம்ம வந்து இதை கொடுத்தா மாதிரி ஒரு செட்டப் பண்ணோங்க. அதை வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு நமக்கெல்லாம் பிரசாதம் தர்ற மாதிரி தான் நாங்கள் ஒரு செட்டப் பண்ணோங்க. பாருங்கள், அது நல்லாவே வந்திருக்கு நம்ம பார்க்குறதுக்கு. பாருங்கள், நீங்களே பாருங்கள். அப்புறம் வந்து நான் வந்து கிருஷ்ணருக்கு நம்ம வந்து அந்த நெய்வேத்தியம் கொடுத்தா மாதிரி தான் நான் கொடுத்தேங்க. அப்புறம் கிருஷ்ணர் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு அதை வந்து நம்மளுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி தான் நாங்கள் ஒரு செட்டப் பண்ணோங்க. ஒரு சின்ன ஒரு ஐடியா தான் எங்களுக்கு வந்தது. நம்ம கிருஷ்ணர் கையால் நம்ம வந்து கோயிலுக்கெல்லாம் போகிறதுக்கு சந்தர்ப்பம் இந்த வருஷம் இல்லைங்க எங்களுக்கு. அதனால் கிருஷ்ணர் கையாலேயே நம்ம வந்து ஒரு பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்ட மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருந்துச்சுங்க. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த வைப்ரேஷனே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அந்த டைமில் நம்ம உண்மையாகவே கிருஷ்ணரே நம்ம நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருந்துச்சுங்க. உங்களுக்கெல்லாம் எப்படி இருந்துச்சின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ரொம்ப அந்த டைம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த மாதிரி வரும்னு நாங்கள் எதிரே பார்க்கலங்க. ரொம்ப நல்லா வந்திருக்குங்க. அவனுக்கும் ரொம்ப சந்தோஷங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் குட்டி பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம அவங்க ஆசைப்பட்ட மாதிரி செஞ்சு பார்த்து அழகு பாருங்கள்.
இப்போ வந்து நம்ம கிருஷ்ணருக்கு ஒரு நம்ம வந்து ஒரு ஆரத்தி எடுத்துடலாங்க. ஒரு திருஷ்டி எடுக்கிற மாதிரி ஒரு திருஷ்டி எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு நம்ம இந்த இதெல்லாம் இந்த வேஷம்லாம் நம்ம கலைச்சிடலாம்.
ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.